இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செவ்வாய் பெயர்ச்சி பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியாக போகுது. அஞ்சாந்தேதி இப்போ பிப்ரவரி மாதம் வரப்போகுது இல்லையா? அப்போ அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்தில் இரவு பொழுதில் ஒம்பது ஏழு மணிக்கு இது நடக்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேத ஜோதிடத்தில் செவ்வாய் தைரியம் மற்றும் வீரத்தின் காரணின்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது அதாவது புத்தாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசியில் மாறப்போகுது. செவ்வாய் பெயர்ச்சி பற்றி தகவல்களை பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. செவ்வாய் மற்றும் மகரம் ஒரு நபரை வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலும் உறுதியுடனும் திட்டமிடுதலுடனும் தொடர ஊக்குவிக்குது. மகர ராசி பற்றி பேசணும்னா இது ஒரு பூமி ராசி. இது இலக்குகளை அடையும் தன்மைக்கு பெயர் பெற்ற ராசி. செவ்வாய் மகரத்துக்கு மாறையில வாழ்க்கையில நீண்ட கால இலக்குகளை அடைய இந்த ஜாதகக்காரவங்களுக்கு இது ஊக்குவிக்குது. இந்த நபர்கள் முன்பை விட தங்கள் தொழிலில் அதிக அர்ப்பணிப்புடன் வேலை செய்வாங்க. மேலும் பணியிடத்துல முத்திரைகளை பதிக்க அதிகாரத்தை பெறுவதற்காக விருப்பத்தை வலுப்படுத்துகிறாங்க. மகர ராசி அன்பர்கள் செவ்வாய் பயிற்சி இந்த மக்களை ஒழுங்காகவும் நேர்மையானவர்களாகவும் மாற்றப்போகுது. மேலும் தனது பொறுப்புகளை நிறைவேற்றுறதுல அதிக அர்ப்பணிப்புடன் இவங்க இருக்கிறாங்க. வெற்றியை அடைய கடினமாக உழைக்க தயங்கவே மாட்டாங்க. நேர்மறையான முடிவுகளை அடைய இவங்க தர்க்க ரீதியாகவும் பூமிக்கு கீழும் வேலை செய்வாங்க. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையும் சமூக மற்றும் உலகளாவிய மட்டத்தையும் பாதிக்கும் செவ்வாய் பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் உயர் பதவி வகிக்கும் அதிகாரிகள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பதில் அனைவரின் கவனமும் இருக்கும். இந்த மக்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றி அடைவதில் ஆர்வமாக இருப்பாங்க. எண்ணங்களில் தெளிவு இருக்கும். உங்கள் வேலையில் ஒரு முறையான திட்டத்தை செயல்படுத்தணும். மேலும் சிந்தனை மிக்க முடிவுகளை எடுக்கணும். இந்த பயிற்சியை பயன்படுத்துவது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தங்கள் விருப்பங்களை ஒருமுகப்படுத்தப்பட்ட மற்றும் தொடர்ச்சியான முயற்சிகள் மூலம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கும். உங்கள் வேலையில் வெற்றி அடைவதில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீங்க. சிவப்பு கிரகம் என்ன அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் அனைத்து பனிரெண்டு ராசிகளிலும் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த ராசி பயிற்சியின் தாக்கம் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி நம்ம வாழ்க்கையில பெரிதும் பாதிக்கும். மற்றும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஆற்றல் மிக்கவர்களாகவும் சுய உந்துதல் மற்றும் உறுதியானவர்களாகவும் இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளை அடைய ஆபத்துக்களை எடுப்பதிலிருந்து நீங்கள் வெட்கப்படவே மாட்டீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவது ரொம்ப முக்கியம். செவ்வாய் கோபம் மற்றும் ஆக்ரோஷம் இது தொடர்பான ராசி. நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்ப சிந்தனையுடன் செய்யணும். செவ்வாய் கிரக பயிற்சி ஆற்றல் நீங்கள் நேர்மறையாக பயன்படுத்தணும். நீங்கள் சில பெரிய சாதனங்களை செய்ய முடியும். சாதகங்களை செஞ்சு வேத ஜோதிடத்தில் செவ்வாய் மகர ராசியில் உயர்ந்து அதன் விளைவாக ஜாதகத்திற்கு சாதகமான பலனை தர்றாரு. மகர ராசியின் அதிபதி செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் விரோத உணர்வை கொண்டிருப்பாங்க. உணர்ச்சி திருப்தியை கண்டறிஞ்சு உங்களுக்கு சவாலாக கூட இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பொறுமையை சோதிக்கும் மற்றும் கடின உழைப்பு மற்றும் நிலையான முயற்சிகள் இருந்தபோது முடிவுகள் தாமதப்படுது. மகர ராசி செவ்வாய் பயிற்சி இந்த நேரம் உங்களுக்கு புதிய முயற்சிகளையும் வெற்றிகளையும் பெறுவதற்கான நேரமாக அமையும். இந்த சூழ்நிலையில அர்ப்பணிப்புடன் செயல்படணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆறாரு. இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி செவ்வாய் பயிற்சி நடக்க இருக்குன்னு சொன்னேன். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கத்துல சனி பகவான் அங்கேயே பயிற்சியாகி ஆட்சி பெற்று இருக்காரு. செவ்வாயும் உச்சம் பெற போறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கையில பத்தாம் வீட்டில் ஒரு பாவி இருக்கணும்னு சொன்னாங்க. காலபுருஷ தத்துவத்துல மகர ராசி பத்தாம் வீடு. அந்த வீட்டில் அதிபதி சனி. மகர ராசி செவ்வாய்க்கு உச்ச வீடு, குருவிற்கு நீச்ச வீடு. செவ்வாய் பயிற்சியால ஒவ்வொரு ராசிக்கா என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லையே இவர் மகரத்தில் உச்சம் பெற போறாரு இந்த செவ்வாய் பகவான். இதனால பஞ்சமகா புருஷ யோகமான ருச்சிகை யோகம் உருவாகுது. பிறந்த ஜாதகத்துல செவ்வாய் பகவான் ஒருவரின் லக்னத்திலேயோ அல்லது நாலு ஏழு பத்தாம் வீட்டிலேயோ இருந்தார்னா அந்த வீடானது செவ்வாய்க்கு உச்சம் அல்லது ஆட்சி வீடாக இருந்தால் ருச்சிகை யோகம் உண்டாகுது. பெயர், புகழ், செல்வாக்கு அதிகமாகும். அரசாளும் யோகம் கூட தேடி வரும். உடல் பலமும் மனதிடமும் கிடைக்கும். தயாள குணம் நிறைஞ்சிருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தொடரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு இதுதான் செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. ஜோதிடத்தில் செவ்வாய் ஒன்பது கிரகங்களின் தளபதின்னு சொல்லப்படுது. செவ்வாய் தைரியம் மற்றும் தைரியத்தின் காரணியாக இருக்கு. செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிகத்தின் அதிபதியாக இருக்கு. மகர ராசியில உயர்ந்தவராகவும் கருதப்படுறாரு. செவ்வாய் ராசி மாற்றம் பனிரெண்டு ராசிகளையும் பாதிக்க போது. இருந்தாலும் இதன் விளைவாக சில பேத்துக்கு கோடீஸ்வர யோகம் உருவாக போகுது. இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் எப்படி இருக்கணும் ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டே வந்துடலாம்.
தனுசு ராசி நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் சூரியனுடன் அமரப்போறாரு. சில பார்த்தீங்கன்னா புதிய வீடெல்லாம் மாறுவீங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் கூட ஏற்படும். உறவினர்களுடன் அன்போடும் பாசத்துடனும் பழகுவீங்க. பேச்சில் கவனமாக இருக்க யாரிடமும் கோபமாக பேச வேணாம். சகோதரர் சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து போகணும். வீண் விவாதங்களை தவிர்க்கணும். தாய்மாமன் வகையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், கவனமா இருக்கணும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சாம் மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி தான் செவ்வாய் பகவான். இப்போ ரெண்டாவது வீட்டுக்குள் போறாரு. செவ்வாயின் இந்த பெயர்ச்சி ஒழுக்கம், தன்னை பற்றிய சிந்தனை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி இதெல்லாம் கொண்டுட்டு வருது. தொழில் வாழ்க்கையில குறிப்பா வெளிநாடு அல்லது எம்என்சி நிறுவனங்கள் மூலம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் போட்டியை சந்திக்க போறீங்க. மகர ராசியில செவ்வாய் பெயர்ச்சி நிதி வாழ்க்கையிலும் நீங்க பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க. மேலும் நீங்க நிதி முடிவுகளை புத்திசாலித்தனமாக எடுக்க அறிவுறுத்தப்படுறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில செவ்வாய் பயணம் செய்யுது. உறவுகளை மிகுந்த கவனத்துடன் அர்ப்பணிப்புடனும் கையாளணும். பயணம் அவசியம் என்றாலும் முழு எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க. நீங்க உங்க ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறணும். இந்த நேரத்துல சீரான உணவை உட்கொள்வதன் மூலமும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலமும் நீங்க நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். தினமும் ராதாகிருஷ்ண மந்திரத்தை ஜெயிச்சாலே போதுமானது.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு சில விஷயங்களில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. ஒரு சில விஷயங்களில் நெருக்கடிகளை ஏற்படுத்த போகுது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சமடைஞ்சு நீங்கள் வாயை திறந்தாலேயே பிரச்சனையை ஏற்படுத்தும் சூழ்நிலையை குறிக்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும். பேச்சில் மென்மையும் அமைதியும் கடைபிடிக்கணும். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஒட்டுமொத்த பொருளாதார நிலை மேம்படும். தனுசு ராசிக்கு மகர ராசியில் உச்சமாகும் செவ்வாய் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அமைதியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு கலவையான மாதமாக இருக்கும். வேலை அழுத்தம் இருக்கும். இருந்தாலும் கவனத்துடன் வேலைகளை செஞ்சுட்டு நீங்கள் நல்ல வெற்றியை பெறலாம், லாபத்தையும் பெறலாம். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பயணங்களால் நல்ல ஆதாயம் இருக்குது. சொத்து வாங்கவும் முதலீடுகள் செய்யவும் வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், பணப்பிரச்சனை ஏற்படுது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் நீங்கள் பேசும் விதத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் வச்சுக்கிறங்க.
தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்கள் துணை மனைவிக்கும் இடையே ஈர்ப்பு வளருது. மேலும் நீங்கள் ஒன்றாக தரமான நேரத்தை செலவிட டைம் கிடைக்கிது. உங்கள் உறவை இது வளர்க்கும். உங்கள் உறவில் அதிக உற்சாகத்தையும் புதுமையையும் அறிமுகப்படுத்துவதன் மூலம் நீங்கள் ஆர்வத்தை மீண்டும் தூண்டலாம். மேலும் பங்குதாரர் மனைவியுடன் தொடர்பை ஏற்படுத்தலாம். நீங்கள் ஒரு உறவில் இருந்தீங்கன்னா உங்கள் காதல் விவகாரத்தை விவேகத்துடன் வச்சிருங்க. மேலும் தேவையானவற்றை மட்டும் சொல்லுங்கள். தேவையற்ற கவனத்தை தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது. உங்கள் நேர்மறையான அணுகுமுறை காதல் தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அவற்றை தீர்க்க உதவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களை சந்திக்க வருவாங்க.
மகிழ்ச்சியான மாலை நேரத்தை நீங்கள் எதிர்நோக்கலாம். செயல்முறை நீங்கள் எவ்வளவு அதிகமான நம்பி மாற்றத்தை ஏற்றுக்குருவீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பணி சுய விவாதத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. கிரகநிலை உங்களை பல முக்கியமான திட்டங்களை கையாளவும் விடாமுயற்சியுடன் உங்கள் பணிகளை முடிக்கவும் செய்யும். மல்டி டாஸ்கிங் உண்மையில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். அதே நேரத்தில் கிரகநிலை உங்களுக்கு தெளிவை தராமல் போகலாம். மேலும் வேலையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கையில் நீங்கள் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இருக்கலாம். நீங்கள் குழப்பம் அடையலாம். இது உங்கள் கருத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் நிரூபித்து கடினமாக இருக்கலாம். வேலையில் இருந்து ஓய்வு எடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மேலும் ஓய்வு எடுக்க உதவும் செயல்கள்லையும் நீங்கள் ஈடுபடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் உச்சம் பெறாரு. பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு பின்னாடி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் மற்றும் சலசலப்புகள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் விலகி உங்களுக்கு புத்துணர்வு, குடும்பத்தில் குதூகூலம் ஏற்பட போகுது. அட என்னடா இது வாழ்க்கை, ஒரு இயந்திரம் போல் நம்ம செயல்பட்டு கொண்டே இருக்கிறோமே, குடும்பத்துடன் நேரம் செலவழிக்கவே முடியலையே அப்படின்னு ஏங்கி இருந்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துடன் நேரம் செலவழிக்க மகிழ்ச்சி பொங்கும் அளவிற்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் பாவத்தில் உச்சம் பெறும் பொழுது வீட்டில் மழலை குரல் கேட்க போகுது. நீண்ட நாட்களாக தள்ளி போன திருமண காரியங்கள் வெற்றிகரமாக முடிய போகுது. ஏற்கனவே அஞ்சாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்து மிகப்பெரிய சக்தியை அஞ்சாம் பாவத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. அதே போல் ரெண்டாம் பாவத்தில் உச்சம் பெறும் செவ்வாய் பகவான் அதே அஞ்சாம் பாவத்தில் சக்தியையும் பனிரெண்டாம் பாவத்தில் நீண்ட தூர பிரயாணத்தின் சக்தியையும் கொண்டு வர போகிறாரு. குடும்பத்துடன் நீண்ட தூர பிரயாணம், அந்த பிரயாணங்களின் மூலம் மகிழ்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு கிட்ட போகுது. மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு சிறப்பான மதிப்பிற்குரிய நீங்கள் சொல்லும் சொல் சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உண்டாக்கும்.
இதுவரை இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சியை முழுமையாக பார்த்தோம். நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்குது. அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த செவ்வாய் பயிற்சி நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு இருக்கனால இந்த பதிவு நாற்பத்தஞ்சு நாளுக்கான பதிவு. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.